தமிழக சட்டசபையின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடரில் உரையாற்ற வந்த ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்தாய் வாழ்த்துக்கு பின் தேசிய கீதத்தை இசைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டின் சட்டசபை பாரம்பரியத்தின் அடிப்படையில் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது. இதனால் அதிருப்தியடைந்த ஆளுநர் சட்டசபையில் இருந்து வெளியேறினார். ஆண்டின் முதல் கூட்டத்தொடரிலேயே ஆளுநர் சபையை புறக்கணித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆளுநர் தொடக்க உரை வாசிக்காமல் புறப்பட்டதை சுட்டிக்காட்டி தனது அரசியல் சட்ட கடமைகளை செய்யவே மனமில்லாதவர் அந்த பதவியில் ஏன் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் என்பதை அனைவர் மனதிலும் எழும் வினா என விமர்சித்துள்ளார் முதல்வர் ஸ்டாலின். இந்நிலையில் பொதுமக்களின் கோபத்தை திசை திருப்ப ஆளுநர் மீது பழி சுமத்துவது வாடிக்கையாகிவிட்டது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் திமுக அரசு தங்கள் நிர்வாக தோல்வியை மறைக்கவும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவினால் ஏற்பட்டுள்ள பொதுமக்களின் கோபத்தை திசை திருப்பவும் சட்டமன்றத்தில் பின்பற்ற வேண்டிய விதிகளை சுட்டிக்காட்டியதற்காக தமிழக கவர்னர் மீது பழி சுமத்துவது வாடிக்கையாகிவிட்டது. கவர்னர் தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் திமுக அரசு அதனை மறுத்திருக்கிறது. திமுக அரசுக்கு சிலவற்றை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த நவம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்று மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை அவர்கள் எழுதிய அசல் தமிழ்தாய் வாழ்த்தை சுருக்கி திருத்தப்பட்ட பாடலை மாநில அரசின் தமிழ்தாய் வாழ்த்து என முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் ஒரு அரசாணை மூலம் அறிவித்தார். அரசு தொடர்பான அனைத்து செயல்பாடுகள், கல்வி நிறுவனங்களின் செயல்பாடுகள் மற்றும் பொது நிகழ்ச்சிகளின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு வரை தமிழக சட்டசபையில் ஆளுநர் உரைக்கு முன்பாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழக முதலமைச்சராக இருந்த போதுதான் முதல் முறையாக ஆளுநர் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் முறையே தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. மத்திய அரசின் தேசிய கீதம் தொடர்பான உத்தரவுகளின்படி மாநிலம், யூனியன் பிரதேசத்தில் நடக்கும் முறையான அரசு நிகழ்ச்சிகளில் ஆளுநர், துணைநிலை ஆளுநர் வருகையின் போதும் நிகழ்ச்சிகளில் இருந்து விடைபெறும் போதும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும். இந்த உத்தரவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டின் தேசிய மரியாதைக்கான அவமதிப்பு தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணுக்கு நீதி வழங்குவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் பொதுமக்களின் கவனத்தை திமுக அரசின் நிர்வாக தோல்வியில் இருந்து திசை திருப்ப முயற்சி செய்ய வேண்டாம் என்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறார். இதனை ஒரு பெரிய சக்கரவாக்க முயற்சிப்பது திமுக அரசின் தோல்விகளை மடைமாற்றுவதற்காகவே என வெளிப்படையாக தெரிகிறது. ஆளுநர் உரை தொடங்கும் முன்னரும் நிறைவு பெற்றதும் தமிழ்த்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதத்தை வாசிப்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதே தமிழக பாஜகவின் நிலைப்பாடு என தெரிவித்துள்ளார். முன்னதாக ஆளுநர் மாளிகை சார்பில் ஆளுநர் அவர்கள் பேரவையிடம் அதன் அரசியலமைப்பு கடமையை மரியாதையுடன் நினைவூட்டியதுடன் தேசிய கீதத்தை பாடுவதற்காக அவைத் தலைவரான மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமும் மாண்புமிகு சட்டப்பேரவை சபாநாயகர் அவர்களிடமும் உருக்கமாக வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டனர். இது மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும் என விளக்கமளிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.